தன்ன நன்னாதி நந்தானே தன்னோ
ஏதான தந்தி நந்தானை தன்னம் தன்ன தன்ன நன்னாதி நந்தானை தன்னா
தன்ன நன்னாதி நந்தானே தன்னம் தனதான நானே நந்தானே தன்னோ
ஏ தன்ன நன்னாதி நந்தானை தன்னம் தன்ன தன்ன நன்னாதி நந்தானை தன்னோ
தன்ன நன்னாதி நந்தானே தன்னம் தன தன்ன நன்னாதி நந்தானே தன்னோ
ஏ ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலேலோ
ஆலே லங்குமி ஆலேலோ ஆலே லங்குமி ஆலேலோ.
ஏ வடக்க வட நாடு போனவளாம் தாய வல்லாறு தேசத்தை ஆண்டவளா.
வடக்க வட நாடு போனவளாம் தாய வல்லர தேசத்தை ஆண்டவளாம்.
ஏதுக்கு தென்னாடு போனவளாம் தாய தட்சண பூமி ஆண்டவளாம்.
ஏ தெற்கே தென்னாடு போனவளாம் தாய தர்ஜன பூமி ஆண்டவளாம்.
இந்த பிறனூறு பாடற காக்க வந்த தாய முப்பிடாதி அம்மாவும் வாராள.
வாராளாம் தேவி வாராளாம் வடக்கருந்துமே வாராளாம்.
ஏ குற்றால மலையானதுல தாயகான தப்ப குளம் அதில
போடுங்கம்மா ஒரு கொலவை அம்மா பொன்னான மணி கொலவை.
ஏம்மா குளித்து வார வார சூர் நங்கைய வாழ்த்து கும்மி அடிப்போம் அம்மா.
வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா அம்மா வந்து கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்ன நாதின சொல்லுங்கம்மா உனக்கு தருவாளம்மா பாக்கியம்மோ.
போடுங்கம்மா ஒரு கொலவை அம்மா பொன்னான மணி கொலவை.
ஏ ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஏ நெறிஞ்சு பூத்தத பாருங்கம்மா நெறிஞ்சு நெருக்கா பூத்தத கேளுங்கம்மா.
எந்த தெருவில் வாராளாம் தேவி ஏழைய கண் கொண்டு பாப்பாளாம்.
அம்மா நெறிஞ்சு பூ போல அரசு நங்கைக்கு நெத்தி பருவத்தை பாருங்கம்மா.
எந்த தெருவில் வாராளாம் தேவி ஏழைய கண் கொண்டு பாப்பாளாம்.
ஏம்மா பஞ்சவாத்தியங்கள் முழங்கி வர ரெண்டு பாட்டாளி மக்களும் பாடி வர.
ஏழைக்கு இறங்கிட்ட எங்க முப்படாதிக்கு எசைந்த கும்மி அடிங்களம்மா.
ஏம்மா பகிர்ந்து கொண்ட அரசூர் நங்கைய வாழ்த்தி கும்மி அடிப்போம் அம்மா.
போடுங்கம்மா ஒரு கொலவை அம்மா பொன்னான மணி கொலவை.
எங்க வெங்கல பம்பம் முழங்கி வர ரெண்டு வில்லு பாட்டுக்காரர் பாடி வர.
வெங்கல கும்பம் முழங்கி வரதாய் பாட்டுக்காரர் பாடி வர.
ஏ வெங்கல பம்பம் முழங்கி வர ரெண்டு வில்லு பாட்டுக்காரர் பாடி வர.
ஆடி வருகிற முப்பிடாதி அம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ வேதம் புகழ் பெற்ற அரசு நங்கைய வாழ்த்தி கும்மி அடிப்போம் அம்மா.
வாராளாம் தேவி வாராளாம் அம்மா வடக்கிருந்துமே வாராளாம்.
எம்மா கால பயிரவர் ஆடி வர நல்ல கனியாங்குத்துக்கள் நடந்து வர அப்படி.
வாராளாம் தேவி வாராளாம் அவ வடக்கிருந்துமே வாராளாம்.
ஏ கதறி வரவ காளி அம்மால கூப்பிட்டு கும்மி அடிப்போம் அம்மா.
வாராளாம் தேவி வாராளாம் அவ வடக்கிருந்துமே வாராளாம்.
கைலாய மலை தான் கடந்து தாய கஸ்தூரி வாசனை தான் அணிந்து.
கூடையும் பெரம்பும் கையில் எடுத்து அவ கூறி சொல்லி வாராளாம்.
ஏ மஞ்ச மலையில வேட்டையாடி தாய மதையான கூட்டத்தை சங்கரித்து.
போடுங்கம்மா ஒரு கொலவை அம்மா பொன்னான மணி கொலவை.
மரலாடி வருகிற முப்பிடாதி அம்மாக்கு மகிழ்ந்து கும்மி அடிப்போம் அம்மா.
வாராளாம் தேவி வாராளாம் அவ வடக்கிருந்துமே வாராளாம்.
ஏ தங்க மலையில தீயறிய நல்ல தண்ணீரை விட்டு தரை மொழுகிய
வாராளாம் தேவி வாராளாம் அவ வடக்கிருந்துமே வாராளாம்.
ஏ ஆடி வருகிற அரசு நங்கைய வாழ்த்து கும்மி அடிப்போம் அம்மா. அப்படி
போடுங்கம்மா ஒரு கொலவை அம்மா பொன்னான மணி கொலவை.
ஏ வராள தாய வராளை தாய முப்பிடாதி அம்மாளும் வராள.
அவ கொட்டா பெட்டியில மாவிடித்து அம்மா கோவை அலையால மூடிக்கொண்டு
ஏ ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலேல.
கோலோட்டம் பார்க்கிற மாரியம்மாளுக்கு கோடி கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்னநாதி நந்தன்னானே தன்னந்தானநாதி நந்தன்னானே.
அவ எந்த தெருவில் வாராளாம் தாய ஏழைய கண் கொண்டு பாப்பாளாம்.
ஏ தன்னநாதி நந்தன்னானே தன்னந்தானநாதி நந்தன்னானே.
அம்மா ஏழைக்கு இறங்கிட்ட முப்படாதி அம்மாளுக்கு எசைந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலேலா.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
தாயை தட்டி தட்டி குழலாயிரம்மா தாயை தட்டாமல் குழலாயிரம்மா.
ஏ தண்ணி தண்ணி குழலாயிரம்மா தாயே தட்டாங்குழலாயிரம்மா.
அம்மா தங்கம் தட்டிய முப்பிடாதி அம்மாக்கு தண்ணி கிணத்துல வேடிக்கையா.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன தன்ன நன்னாதீனம் தன்னானே.
மூணு குதிரை அமுத்தத்தில தாய முப்பிடாதி அம்மாலாம் தரும் மேல.
ஏ மூணு குதிரைய முத்தத்தில தாய முப்பிடாதி அம்மா நான் தேரு மேல.
ஏ முப்புடாதி அரசு நங்கையும் முக்கியம்மா வராளம்மா.
ஏ மூணு குதிரைய முத்தத்தில நம்ம முப்பிடாதி அம்மா நான் தேரு மேல.
ஏ தன்னநாதி நந்தன்னானே தன்னந்தானநாதி நந்தன்னானே.
ஏ தேரு மேல வரும் முப்பிடாதி அம்மாளுக்கு தேசம் புகழ் பூமி ஆளுத்துங்கம்மா.
அப்படியே ஏ ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலேலா.
ஏ நாலு குதிரைய முத்தத்தில ஐயா நாகப்ப சாமி அந்த தேரு மேல.
அப்படியே வராளங்கிளை வாராளை தாய் அரசர் நங்கையும் வாராளே.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை அம்மா பொன்னான மணி கொலவை.
ஏ தன்னநாதி நந்தன்னானே தன்னந்தானநாதி நந்தன்னானே.
ஏ நாலு குதிரையா முத்தத்தில ஐயா நாகப்ப சாமி அந்த தேரு மேல.
ஏ வாராளம்மா வாராளை தாயே தீபாச்சி அம்மா வாராள.
ஏ தேரு மேல வரும் நாகப்ப சாமிக்கு தேசம் புகழ் பெற்று கும்மி அடி.
ஏ ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலேல.
ஐந்து குதிரையா முத்தத்தில எங்க ஐயப்ப சாமி அந்த தேரு மேல.
அப்படியே அப்படியே ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலேலா.
ஐந்து குதிரையா முத்தத்தில எங்க ஐயப்ப சாமி அந்த தேரு மேல.
ஏ ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலேலா.
ஏ தேரு மேல வரும் ஐயப்ப சாமிக்கு தேசம் புகழ் பெற்று கும்மி அடி.
ஏ தன்னநாதி நந்தன்னானே தன்னந்தானநாதி தினம் தன்னானே.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான நன்னாதீனம் தன்னானே.
ஏ செங்கல் அறுத்த டங்குக்குள்ள தாய சீரக சம்பா விதை விதைத்தான்.
ஏ செங்கல் எடுத்த கிடங்குக்குள்ள தாய சீரக சம்ப விதை விதைத்தோம்.
ஏ பச்சை கிளி வந்து கொத்துதுன்னு நீங்க பறந்தட்டிங்கள் தோடி பண்ண.
ஏ பச்சை கிளி ரெண்டு கொத்துதுன்னு அம்மா பறந்து கும்மி அடிங்களம்மா.
ஏ வாராளம்மா வாராளே தாய அரசூர் நங்கை வாராளே.
ஏ வாராளம்மா வாராள எங்க பாடர் ஊருக்குள் வாராளாம்.
ஏ வாராளம்மா வாராளே தாய முப்புடாதி வார.
ஏ வாராளம்மா வாராள எங்க தீப்பாச்சி மாரியும் வாராளாம்.
ஏ வாராளம்மா வாராளே தாய முப்புடாதியம்மா வாராளே.
ஏ வாராளம்மா வாராளே எங்க சந்தன மாரியும் வாராளாம்.
ஏ ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலேலா.
ஏ ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலேலோ.
உங்க தெருவுக்கு வருவாளாம் தாயே உங்களை கண் கொண்டு பாப்பாளா.
எங்க தெருவுக்கு வருவாளாம் அம்மா எங்களை கண் கொண்டு பாப்பாளாம்.
ஏ லங்குமி ஆலேலோ.
ஏ ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலேலோ.
ஏ ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலேலோ.
ஏ ஆறு குதிரையா முத்தத்தில எங்க அழகப்ப சாமி அந்த தேரு மேல.
ஆமா அழகப்ப சாமி அந்த தெரு மேல.
ஏ ஆறு குதிரையா முத்தத்தில சாமி அழகப்ப சாமி அந்த தேரு மேல.
நம்ம அழகப்ப சாமி அந்த தெரு மேல.
ஏ அழகப்ப சாமி அந்த தேரு மேல.
தாயே அழகப்ப சாமி அந்த தெரு மேல.
ஏ தேரு மேல வரும் அழகப்ப சாமிக்கு தேர்த்தி கும்மி அடிங்களம்மா.
அப்படியே வாராளம்மா வாராளே நம்ம தீபாஜி அம்மனும் வாராள.
ஏ வாராளாம் தேவி வாராளாம் எங்க சந்தன மாரியும் வாராளாம்.
ஏ முத்தாரம்மாளும் வாரபோது நம்ம முப்புடாதி அம்மாளும் ஓடி வாரா.
அரசனங்க வாராளாம் சதி முப்போடாதி வாராளாம்.
ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலேலோ.
ஆன வரத பாருங்கம்மா ஆனா அசஞ்சு வர்றத பாருங்கம்மா.
ஆனை செஞ்சு வாரத பாருங்கம்மா.
ஆன வர்றத பாருங்கம்மா ஆனா அசஞ்சு வர்றத பாருங்கம்மா.
ஆனை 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 அசைந்து வாரத பாருங்கம்மா.
ஆனை அசைந்து வர்றத பாருங்கம்மா.
ஆனை அசைஞ்சு வாரத பாருங்கம்மா.
ஆனை தட்டம் போல முப்பிடாதி அம்மாளுக்கு அட்டியான முன்னல பாருங்கம்மா.
உங்க தெருவழி வருவாளாம் தாய உங்களை கண் கொண்டு பாப்பாளா.
உங்களை கண் கொண்டு பாப்பானா.
நம்ம தெருவுக்கு வருவாளாம் தாயே நம்மளை கண் கொண்டு பாப்பாளா.
எந்த தெருவில் வாராளோ சத்தி ஏழைய கண் கொண்டு பாப்பானா.
இந்த ஏழைய கண் கொண்டு பாப்பாளா.
அவ எந்த தெருவில் வாராளோ முப்பிடாதி ஏழைய கண் கொண்டு பாப்பானா.
ஏழைய கண் கொண்டு பாப்பாளா.
முப்பிடாதி ஏழைய கண் கொண்டு பாப்பாளாம்.
அப்படியே ஏழைய கண் கொண்டு பாப்பாளா.
அவ நம்ம தெருவுக்கும் வருவாளாம் ஆத்தா நம்மளை கண் கொண்டு பாப்பாளாம்.
தன்ன நன்னா தின தன்னானே தன்ன தான நன்னா தின தன்னானே.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே.
ஏ தன்ன நன்னா தின தன்னானே தன்ன தான நன்னா தின தன்னானே.
ஏ கன்னி பெண்ணே வாருங்கம்மா அம்மா காலில கச்சத்தை கட்டுங்கம்மா.
உங்க காலில கச்சத்தை கட்டுங்கம்மா.
ஏ கன்னி பெண்ணே வாருங்கம்மா அம்மா காலில கச்சத்தை கட்டுங்கம்மா.
அப்படி உங்க காலில கச்சத்தை கட்டுங்கம்மா.
ஏ காலில கச்சத்தை கட்டுங்கம்மா.
பெண்களை காலில கச்சத்தை கட்டுங்கம்மா.
ஏ ஆடி வருகிற அரசன் நங்கைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ பாலாத்துல தண்ணி வர ரெண்டு பப்பாளி கெண்டைகள் துள்ளி வீழ
ஏ பாலாத்தில தண்ணி வர ரெண்டு பப்பாளி கண்டைகள் துள்ளி விழ
பறந்து வரவா முப்படாதி அம்மாக்கு பகுந்து கும்மி அடிப்போமே.
அவ பறந்து வருகிற முப்படாதி அம்மாளுக்கு பறந்து கும்மி அடிங்களம்மா.
ஏ சீராத்துல தண்ணி வர ரெண்டு சிலப்பி கெண்டைகள் துள்ளி வீழ
ஏ சீராத்தில தண்ணி வர ரெண்டு சிலந்த கும்மிகள் துண்டி விழ
ஏ சிரிச்சு நிக்கிற அரசர் நங்கைக்கு சிறப்பு கும்மி அடிப்போமே.
ஏ சிரிச்சு நிற்கிற அரசன் அங்கைக்கு சிறந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ பாம்பு வாரத பாருங்கம்மா, நல்ல பதுங்கி வாரத பாருங்கம்மா.
அம்மா பாம்பு வர்றத பாருங்கம்மா, பாம்பு பதுங்கி வர்றத பாருங்கம்மா,
பாம்பு படம் எடுப்பத பாருங்கம்மா.
பாம்பு பதுங்கி வர்றத பாருங்கம்மா.
ஏ படம் எடுக்கிற பராசக்தி பகந்து கும்மி அடிப்போமே.
பாம்பு தடம் போல முப்போடாதிக்கு பதக்கம் முன்னல பாருங்கம்மா.
அங்க குதிரை வருது அம்மா, குதிரை வருது.
அப்படியே ஓ ஓ
ஏ குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதித்து வாரத பாருங்கம்மா.
குதிரை வர்றத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வர்றத பாருங்கம்மா.
ஏ குதிரை தடம் போல முப்படாதி அம்மாக்கு கொலுசு மின்னல பாருங்கம்மா.
குதிரை வர்றத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வர்றத பாருங்கம்மா,
குதிரை குதிச்சு வாரத பாருங்கம்மா.
குதிரை குதிச்சு வர்றத பாருங்கம்மா.
குதிரை குதிச்சு வாரத பாருங்கம்மா.
ஏ குதிரை தடம் போல எங்கே முப்படாதிக்கு கொலுசு முன்னல பாருங்கம்மா.
ஏ ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே அப்படி அப்படியே ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே அப்படி.
ஏ ஆலே லங்குமி ஆலேலோ மாங்கல கும்பம் தலைமேல தாய மஞ்சன பெட்டி உன் மடி மேல.
ஏ மஞ்சன பெட்டி மடி மேல வாடியா.
மாவில கும்பம் தலைமேல அம்மா மஞ்சன பெட்டி உன் மடி மேல.
ஏ முப்படாதி மஞ்சன பெட்டி மடி மேல.
ஏ மஞ்சன பெட்டி உன் மடி மேல.
ஏ மஞ்சன பெட்டி மடி மேல.
மகிழ்ந்து வருகிற முப்படாதி அம்மாளுக்கு மாத்தி கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்ன நன்னாதி நந்தன்னானே தன்னந்தான நன்னாதி நந்தன்னானே.
ஏ தன்னாதினம் தன்னானே.
ஏ தன்ன நன்னாதி நந்தன்னானே தன்னந்தான நன்னாதி நந்தன்னானே.
கும்பங்கோலுங்க கொடங்கோலுங்க தாய கும்பத்தின் வேப்பல நின்ன செய்ய.
ஆமா கும்பத்தின் வேப்பிலை நின்ன செய்ய
கும்பங்கோலுங்க கொடங்கோலுங்க அம்மா கும்பத்தின் வேப்பல நின்ன செய்ய.
தாய கும்பத்தின் வேப்பிலை நின்ற ஏ வடக்கிருந்துமே வாராளா.
இருந்துமே வாராளாம், வடக்கிருந்துமே வாராளாம்.
ஏ வடக்கிருந்துமே வாராளா.
வயசு பெண்ணா வருகிற முப்படாதிக்கு வாழ்த்தி கும்மி அடிங்கடம்மா.
அப்படியே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்னந்தான நன்னாதீனம் தன்னானே.
ஏ தன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்னந்தான நன்னாதீனம் நானே.
பால் கடலும் செங்கடலும் பருகி வரும் நாளையில.
அப்படி எம்மா பருகி வரும் நாளையில.
பார்க்கடலும் செங்கடலும் பருகி வரும் நாளையில.
எம்மா பருகி வரும் நாளையில.
ஆத்தா பருகி வரும் நாளையில.
ஏ பருகி வரும் நாளையில.
இந்த பாடருமா ஊருக்குள்ள அவ பச்சை புள்ளையா வந்தவளாம்.
ஏ வாராளம்மா வாராளே தாய தீபாச்சி அம்மாளும் வாராள.
தீபாஜி அம்மாளும் வாராள.
ஏ முப்பூடாதி வாரபோது நம்ம அரசர் நங்க ஓடி வாரா.
ஏ செங்கடலும் கருங்கடலும் தாய சேர்ந்து வரும் நாளையில.
இங்க சேர்ந்து வரும் நாளையில.
செங்கடலும் கருங்கடலும் தாய சேர்ந்து வரும் நாளையில.
போடு சேர்ந்து வரும் நாளையில.
எம்மா சேர்ந்து வரும் நாளையில.
ஏ சேர்ந்து வரும் நாளையில.
ஏ சின்ன பிள்ளையா வந்தவள்லாம் இந்த பாடருமா முப்புடாதே.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலேல.
ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலேலோ.
வைகை கடலும் தென்கடலும் எம்மா சேர்ந்து வரும் நாளையில.
ஏ சேர்ந்து வரும் நாளையில.
வைகடலும் தெற்கடலும் தாய சேர்ந்து வரும் நாளையில.
ஏ சேர்ந்து வரும் நாளையில.
ஏ சேர்ந்து வரும் நாளையில.
சேர்ந்து வரும் நாளையில.
ஏ சின்ன பொண்ணா வந்தவளாம் எங்க செல்வ நல்ல முப்புடாதே.
ஏ ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலேலோ.
ஏ வாராளாம் தேவி வாராளாம், ஆத்தா வடக்கிருந்துமே வாராளாம்.
ஏ வடக்கிருந்துமே வாராள.
ஏ வாராளாம் தேவி வாராளாம், அவ வடக்கிருந்துமே வாராளாம்.
அப்படியே ஏ வடக்கிருந்துமே வாராள.
முப்புடாதி வடக்கிருந்துமே வாராளாம்.
முப்புடாதி வடக்கிருந்துமே வாராள.
ஆடி வர்றுகிற முப்புடாதிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்ன நன்னா தின தன்னானே தன்ன தான தின தன்னானே தன்ன.
ஓ ஓ ஓ தன்னாதீனம் தன்னானே.
ஏ தன்ன நன்னா தின தன்னானே தன்ன தான நன்னா தின தன்னானே.
ஏ குதிரை வர்றத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வர்றத பாருங்கம்மா.
குதிரை குதிச்சு வரத பாருங்கம்மா.
குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வாரத பாருங்கம்மா.
அப்படி குதிச்சு வரத பாருங்கம்மா.
குதிரை குதிச்சு வாரத பாருங்கம்மா.
இங்க குதிச்சு வாரத அப்படி
ஏ குதிரை தட்டம் போல அரசன் அங்கைக்கு கொலுசு முன்னல பாருங்கம்மா.
அப்படியே அலே இளங்குமி அலே இளங்குமி அலே இளங்குமி அலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அலே இளங்குமி அலே இளங்குமி அலே இளங்குமி அலேலோ.
சிங்கம் வாரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா.
சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா.
அம்மா சிங்கம் வாரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா.
சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா.
ஆ சீறி வாரத பாருங்கம்மா.
தாய சீறி வாரத பாருங்கம்மா.
ஏ சிங்க தடம் போல முப்பிடாதி அம்மாளுக்கு சிமிக்கி மின்னல பாருங்கம்மா.
அப்படியே அலே இளங்குமி அலே இளங்குமி அலே இளங்குமி அலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அலே இளங்குமி அலே கும்மி ஆலே இளங்கும்மி ஆலேலோ.
ஏ வட்ட வட்ட சிறு பொட்டலில தாய வாலிப பெண்டைகள் கும்மி பாட.
ஏ வாலிப பெண்களும் கும்மி பாட,
அப்படி வட்ட வட்ட சிறு பொட்டலில தாய வாலிப பெண்டைகள் கும்மி பாட.
ரெண்டு வாலிப பெண்களும் கும்மி பாட, ஏ வாலிப பெண்டுகள் கும்மி பாட.
பல வாலிப பெண்டைகள் கும்மி பாட. ஏ தட்டு மறிக்கிற முப்பிடாதி அம்மானே வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்னநாதின தன்னானே தன்னந்தானநாதின தன்னானே.
ஏ தன்னநாதீனம் தன்னானே.
ஏ தன்னநாதின தன்னானே தன்னந்தானநாதின தன்னானே.
ஏ அம்மன் பிறந்ததான் அயோத்தி அம்மா சட பிறந்ததான் சதுரகிரி.
ஆவா சடை பிறந்தது சதுரகிரி,
ஏ அம்மன் பிறந்ததான் அயோத்தி அம்மா சட பிறந்ததான் சதுரகிரி.
ஆவா சடை பிறந்தது சதுரகிரி, ஏ சடை பிறந்தது சதுரகிரி.
ஆத்தா சட பிறந்தது சதுரகிரி. ஆடி வருகிற அரசனங்கைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ வேம்பு பிறந்தது வேதகிரி, தாய விளையாட வந்தது பாடரு தான்.
தன்னநாதீனம் தன்னானே.
ஏ வேம்பு பிறந்தது வேதகிரி, தாய விளையாட வந்தது பிறனூர் பாடர்.
தன்னநாதீனம் தன்னானே.
ஏ பேரு பெற்றவ முப்பூடாதிக்கு பகுந்து கும்மி அடிப்போமே.
மாறி பிறந்தது மாநாடு, மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு,
மாறி பிறந்தது மாநாடு, மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு,
மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
ஆடி வருகிற மாரியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அப்படியே தன்னநாதினம் தன்னானே தன்னந்தான நன்னாதினம் தன்னானே
ஏ தன்னநாதீனம் தன்னானே.
தன்னநாதினம் தன்னானே தன்னந்தான நன்னாதினம் தன்னானே.
காளி பிறந்தது கலிங்க நாடு, காரி மக்கள் பிறந்தது தென்னாடு.
ஏ தனக்கள் பிறந்தது தென்னாடு,
ஏ காளி பிறந்தது கலிங்க நாடு, காளி மக்கள் பிறந்தது தென்னாடு.
ஏ மக்கள் பிறந்தது தென்னாடு,
மாரி மக்கள் பிறந்தது தென்னாடு.
மக்கள் பிறந்தது தென்னாடு.
ஆடி வருகிற முப்பிடாதி அம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அப்படியே அலே இளங்குமி அலே இளங்குமி அலே இளங்குமி அலேலோ
ஆலேலங்கும்மி ஆலேலு.
அலே இளங்குமி அலே இளங்குமி அலே இளங்குமி அலேலோ.
கும்மி அடி பெண்ண கும்மி அடி, ஒரு கொலவ போட்டு கும்மி அடி.
What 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 நீங்க கொலவ போட்டுமே கும்மி அடி,
கும்மி அடி பெண்ண கும்மி அடி, ஒரு கொலவ போட்டு கும்மி அடி.
எல்லாரும் கொலவ போட்டு கும்மி அடி,
ஆ கொலவ போட்டு கும்மி அடி.
ஏ கொலவ போட்டு கும்மி அடி.
ஏ கொலவைக்குன்னு பிறந்ததொரு முப்பூட்டாதிக்கு கும்மி அடி. அடி அடி.
அப்படியே அலே இளங்குமி அலே இளங்குமி அலே இளங்குமி அலேலோ
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அலே இளங்குமி அலே இளங்குமி அலே இளங்குமி அலேலோ.
வாரு வாரத பாருங்கம்மா, காரு கதறி வர்றத பாருங்கம்மா.
காரு கதறி வர்றத பாருங்கம்மா,
ஏ காரு காரு காரு.
அது என்ன காருனா கீக்கிவா?
ஆமா காரு ஓடே
காரு வர்றத பாருங்கம்மா, காரு கதறி வர்றத பாருங்கம்மா,
காரு கதறி வரத பாருங்கம்மா.
காரு கதறி வர்றத பாருங்கம்மா.
காரு கதறி வரத பாருங்கம்மா.
ஏ காருக்குள்ள வரும் முப்போடாதிக்கு கண்ணாடி மின்னல பாருங்கம்மா.
ஏ ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளோ
ஏ ஆலே லங்குமி ஆலேலோ
ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளங்குமி ஆலே இளோ.
ஆடா சிங்கம் வர்றத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வர்றத பாருங்கம்மா,
சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா.
சிங்கம் சீறி வர்றத பாருங்கம்மா.
சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா.
ஏ சிங்க தட்டம் போல முப்போடாதிக்கு சிமிக்கி மின்னல பாருங்கம்மா.
அப்படியே தந்தினதாதின தன்னானே தன்னந்தான நன்னாதின தன்னானே.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே.
ஏ தன்னநாதின தன்னானே தன்னந்தான நன்னாதின தன்னானே.
ஏ பசு வரத பாருங்கம்மா, பசு பகிர்ந்து வரத பாருங்கம்மா.
பசு பறந்து வரத பாருங்கம்மா.
எம்மா பசு வரத பாருங்கம்மா, பசு பறந்து வரத பாருங்கம்மா, பசு பறந்து வரத பாருங்கம்மா.
பசு பறந்து வரத பாருங்கம்மா. பசு பறந்து வரத பாருங்கம்மா.
ஏ பசுக்குள்ள வரும் அரசன் தங்கைக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
அப்படியே ஆளே இளங்குமி ஆளே இளங்குமி ஆளே இளங்குமி ஆளேலோ
ஆலேலங்கொம்மி ஆலேலோ.
ஆளே இளங்குமி ஆளே இளங்குமி ஆளே இளங்குமி ஆளேலோ.
ஏ மோட்டார் வர்றத பாருங்கம்மா, மோட்டார் மோகி வர்றத பாருங்கம்மா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.